ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் astro கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கணந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நேயர்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் டாக்டர் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் astro கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன்கள் பார்ப்பதற்காக. இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பலன்களை பற்றி பார்ப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம்னு முதலே சொல்லிட்டோம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மெதுவாக செல்லும் கிரகங்கள் எ எந்தெந்த தேதிகளில் மாறுறார், அதனால் வரக்கூடிய விளைவுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது, எ எந் எந்த நாட்களில் வந்து என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க விரிவாக சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டு பலன்கள் மற்றும் மாத பலன்கள், வருஷ பலன்கள், கிரகப்பயிற்சி பலன்கள் போன்றவற்றை பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி நாம் இப்போ பார்க்க போகிறது இந்த புத்தாண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. இது ஆரம்பிக்கிறது தமிழ் தேதிக்கு பொறுத்தளவுக்கு, அது பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி பிறக்குது. இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க, ஒசந்த நாளான புதன்கிழமை. நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது பொன்னாப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படின்ற காலகட்டங்களில் இந்த மாதம் பிறக்குது. அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க சூரியனோட நட்சத்திரமான உத்திராட நட்சத்திரத்தில் இந்த வருஷம் பிறக்குது. இந்த வருஷத்தில் பொறுத்தளவுக்கு மிக பிரம்மாண்டமான மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்னு நாம் சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்தில் சனி பகவானை சொல்லுவோம். சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியவர். அதுக்கு அடுத்தது ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியவர். அதுக்கு அடுத்தது சற்றேறக்குறைய முந்நூற்றறுபதுலேருந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்குள்ளார மாறக்கூடிய குரு பகவான் ஆக்கக்கூடியவர். அப்போ இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய கிரகங்களான ரெண்டு கிரகங்களுடைய பயிற்சிகள், ஒன்று பிரகஸ்பதியான குரு பகவான் பயிற்சி மே மாதம் பெயர்றாரு ஒன்று. அதுக்கு அடுத்தது ராகு கேது பகவானுடைய பயிற்சி. இந்த ராகு கேது பகவானுடைய பயிற்சி அப்படின்றது ஏப்ரல் மாதம் நடக்குது.
அப்போ நம்ம ஒரு பலன்கள் சொல்லும் பொழுது அந்தந்த கிரக பயிற்சியை வச்சு தான் பலன் சொல்ல முடியும். இதில் பார்த்தோம்னாக்க தமிழ் வருஷம் பிறக்கக்கூடியது அப்படின்றது குரோதி முடிஞ்சு விஸ்வாச வருஷமும் பிறக்குது, ஏப்ரல் மாதம் பிறக்குது. அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தா தமிழ் வருஷ பிறப்பு ஒரு பிறப்பு இருக்குது. ஆரம்பிக்கிறது குரோதி, அதில் மிடில் ஏப்ரலில் வரப்போகுது விஸ்வாச வருஷம். இதில் ரெண்டு பெயர்ச்சிகள், ஒன்று குரு பெயர்ச்சி, ரெண்டு ராகு கேது பெயர்ச்சி. இப்போ இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் மிதுனத்துக்கு மாறுறார். மிதுனத்தில் சற்றேறக்குறைய ஒரு வருஷம் இருப்பார். இந்த ஒரு வருஷத்தில் குரு பகவானை பொறுத்தளவுக்கு ஒரு சில காலகட்டங்களில் வக்ரகதி அடைகிறார், ஒரு சில காலகட்டங்களில் அதிசார நிலையை அடைகிறார். நாம் பேசும்பொழுது அந்த குருவுடைய மிதுனத்தில் குரு என்னென்ன நிலையை அடைவார், மிதுனத்தில் குரு இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இதை தவிர நாம் பார்த்தோம்னாக்க ராகு கேது பயிற்சி நாலாவது மாதம், அதாவது ஏப்ரல் மாதம். இப்போ ராகு இருக்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மிதுனத்தில் இருக்கார். அடுத்தது பார்த்தோம்னாக்க கேது பகவானை பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் ராசியான கன்னியா ராசியில கேது இருக்கார். இப்போ இவங்க இடம் மாறுறது எப்போ? ஏப்ரல் மாதம் மாறுறாங்க. இந்த ஏப்ரல் மாதம் மாறும்பொழுது நம்ம எப்பொழுதுமே ஒவ்வொரு வருஷமும் பார்த்துருக்குறோம், கேது அப்படின்னாக்க நுண்கிருமிகளுக்கு அதிபதி அப்படின்றது கேது. அவர் உஷ்ண கிரகமான சூரியனுடைய வீட்டுக்கு மாறக்கூடிய காலகட்டங்கள். நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியனை பொறுத்தளவுக்கு கண்ணுக்கு அதிபதி, ஒளிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவோம். அங்கே நுண்கிருமிகள் சேரக்கூடிய காலகட்டங்களில் இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து எல்லா ராசிக்காரங்களுக்குமே கண் தொடர்புடைய நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நாம் இப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தோம்னாக்க ஆப்பிரிக்காவில் இந்த கண் நோய்கள் இது மாதிரி வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. அப்போ ஒளி கிரகமான கண்ணுக்கு உண்டான கிரகமான சூரியனோட வீட்டில் உத்தர நட்சத்திரத்தில் அவர் உள்ளே வராரு. அந்த காலகட்டங்கள் ராகு கேது அப்படின்றது சற்றேறக்குறைய பதினெட்டு மாதங்கள், ஒன்றரை வருஷம் ஒரு மா ஒவ்வொரு கட்டத்துலையும் இருப்பார். அதுபடி பார்த்தா ரெண்டு மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏப்ரல், மே, ஜூன் இந்த மாதங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கண்ணுக்கு உண்டான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். இதை தவிர ராகு பகவான் வரக்கூடியது கும்பத்துக்கு வரார். ஏற்கனவே அங்கே சனி பகவான் இருக்கார். ரெண்டு தீய கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கிறது அப்படி சிறப்பாக இருக்குமா அப்படின்னா சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதுவும் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினோராவது ராசி பதினொன்று அப்படின்றாக்க நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் லாபஸ்தானம் அப்படிம்போம். பொருளாதார ஸ்தானம் பத்துக்குடையவர் பதினொன்றில் இருக்கார். அப்போ பத்து பதினொன்று தொடர்பு வரும்பொழுது பொருளாதாரத்தில் சீர்குலைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ நம்ம எல்லாமே பேசுறது அந்த காலகட்டங்களில் அந்த ராகு கேது பயிற்சி அடைஞ்ச விட்டு. அதே போல் குரு பகவான் அதிசாரம் வாங்கக்கூடிய காலகட்டங்களில் உலக நாடுகளில் போர் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஆட்சி மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ எல்லாமே இந்த காலகட்டங்களில் இருக்குது. அப்போ இந்த இப்படி ஏற்பட்ட ஒரு கடுமையான சூழ்நிலையில் நம்மளுடைய இந்த புத்தாண்டு பிறக்குது. அப்போ இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது நம்மளுடைய நாட்டுக்கு என்ன இருக்கும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய நாட்டை பொறுத்தளவுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம், தொடர் முன்னேற்றம் இருக்கும். கவலைப்பட வேண்டிய தேவை கிடையாது. அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த பிறக்கக்கூடிய ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு கிரக நிலவரத்தை பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியில் ரிஷபத்தில் இருக்கார். அவர் மாறுறது பிப்ரவரியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதை தவிர பார்த்தோம்னாக்க கர்க்கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையில் இருக்கார். ஆறாம் இடமான காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியா ராசியில் கேது இருக்கார். இதை தவிர பார்த்தோம்னாக்க புத பகவானும் சூரிய பகவானும் தனுர்ல இருக்கிறார். இதை தவிர சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு மகரத்திலையும் ஆட்சி பெற்ற சனி பகவான். இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இப்போ எல்லாமே பார்க்குறது வாக்கிய கணிதப்படி தான் பார்க்குறோம், திருக்கணிதப்படி பார்க்கல. வாக்கிய கணிதப்படி ஒரு சில பேர் சொல்கிறாங்க மார்ச் மாதம் சனி பகவான் மாறுறாருன்னு, பட் வாக்கியப்படி கிடையாது. திருக்கணிதத்தைப்படிலையும் ஒரு சில பேர் சொல்கிறாங்க. நம்மளுடைய அடுத்த சனி பெயர்ச்சி அப்படின்றது மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் பெயர்றது. அது வரையிலும் சனி பகவான் இருக்கிறது கும்பத்தில் ஆட்சி பெற்று இருக்கார். அதை தவிர மாசம் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில ராகு பகவான் இருக்கார், கோதண்ட ராகுவா இருக்கார். இப்படியேற்பட்ட நிலையில இந்த வருஷம் பிறக்குது. இப்ப இந்த வருஷம் பிறக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள், பரிகாரங்கள் என்னென்ன, எந்த கோயிலுக்கு வழிபட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத பார்ப்போமா?
மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களுக்கு உண்டான ராசி இது. மகர ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எவ்வளோ பெரிய மாற்றமும் ஏற்றமும் இருக்கும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில், அதாவது கும்பத்தில் வந்து சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். பாத சனி நடக்கிறது, ஏழரை சனியில் கடைசி ஒரு ஒன்றரை வருஷம் இருந்து போயின்னு இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் ராகுவும் வந்து சேர்றார். ஏன்னா ராகு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வர்றதுனால குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. ரொம்ப ஜாகிரதையாக பேசுறது நல்லது. குருவும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போகிறார். அதனால் பேச்சில் பார்த்தீங்கன்னா சில கலகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூணு பன்னெண்டு அதிபதினு சொல்லக்கூடிய இரண்டு மறைவு ஸ்தான அதிபதியான குரு அவரே இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் போய் இருக்கிறதுனால ராஜ யோகத்தை கொடுக்க போகிறார். வேலை செய்பவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் அதன் மூலியமாக மாற்றமும் பண வரவை அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டமுமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை, அதாவது தனஸ்தானத்தை தனக்காரகன் பார்க்கறதுனால பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வரப்போகிறது. தொழிலில் ஒரு பெரிய மாற்றம், அதாவது வேலை செய்யும் இடத்துல வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் வரும். ப்ரமோஷன் மூலியமாக அதிக சம்பளமும் அதிக பண வரவும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்தில் சிறு சிறு சர்ச்சைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யம் நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். நீங்கள் சொந்த ஊர், சொந்த ஊருக்கு போயிட்டு வர, சொந்த கிராமத்துக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு ஒரு சின்ன பிரயாணத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுப்பார். இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தையும் வந்து குரு பார்க்குறார். குரு தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதும் அவரே முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி அப்படின்றதுனாலையும் உங்களுடைய முயற்சிகள் நிச்சயமாக வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மகர ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த court, justice, uniform services, police services, சட்டம் ஒழுங்கு, அட்வொகேட்ஸு இவாளுக்கெல்லாம் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த மகர ராசிக்காரர்கள் எண்ணெய், அதாவது எண்ணெய் வித்துக்கள், கருப்பு நிற மண், அதை தவிர கருப்பு நிற ஆடை, அதை தவிர கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், அதை தவிர ஆயில் பேஸ்டு ப்ராடக்ட்ஸ் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது. என்ன இருந்தாலும் சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்து அதுவும் பேச்சு ஸ்தானமாக இருக்கிறதுனால உங்கள் பேச்சில் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு கேது எட்டாம் இடத்துல போய் இருக்கார். எட்டாம் இடத்துல போய் கேது இருக்கிறதன் மூலியமாகவும் அவருக்கு சுவர் பார்வை இல்லாமல் சனியின் பார்வை இருக்கிறதுனாலும் என்ன மாற்றங்கள், ஏற்றங்கள் இல்லை இறக்கங்கள் இருக்கக்கூடும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அப்படின்றத டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. எப்பொழுதுமே ஒரு துர்கிரகம் இன்னொரு துர்கிரகத்தை பார்க்கறது மிக சிறப்பாக சிறப்பு. நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் இயற்கை அசூபர்கள் அப்படின்றது சனி பகவானை சொல்லுவோம், ராகு கேது செவ்வாய் பகவானை சொல்லுவோம். அப்போ கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். நல்ல கிரகங்களுக்கு நல்ல பார்வைகளும் தீய கிரகங்களுக்கு தீய கிரகங்களோட பார்வையும் இருக்கிறது சிறப்பு. அப்போ இந்த காலகட்டங்களில் மகர ராசியை சேர்ந்தவங்க மறைந்து வாழக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். அப்போ மறைந்து அப்படின்னாக்க எப்படின்னாக்க வீட்டை விட்டு வெளியே நெடுந்தூரங்கள் பயணம், அதாகப்பட்டது வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதன் மூலியமாக வருமானம் கூடும். உங்களுக்கு இப்போ நடக்கிறது அப்படின்றது பாத சனி. எப்பொழுதுமே ஏழரை சனி முழுசுமே கெடுப்பாரா? கண்டிப்பாக முழுசுமே கெடுக்க மாட்டார். கடந்த ஐந்து ஆண்டுகள் கிட்டத்தட்ட அஞ்சு ப்ளஸ் ஒன்று ஆறு ஆண்டுகள் கெடுத்து முடிச்சிட்டாரு. இனி அவர் போகக்கூடிய பாத சனியாக இருக்கிறதுனால கொடுத்துட்டு போவாரா? கொடுத்துட்டு போவார். அப்போ என்ன விதமாக கொடுக்கக்கூடியது அப்படின்னாக்க எட்டு அப்படின்றது மறைவு ஸ்தானம் அப்படின்றோம். மறைவுன்னா அந்நிய மொழி அந்நிய மதத்தை சேர்ந்தவங்களால உங்களுக்கு உதவிகள் ஏற்படும். அந்த உதவிகள் மூலியமாக நீங்கள் வேண்டிய விரும்பிய தொழில் செய்யறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுத்தால் அது ஜெயமாகும். இதில் ஒரு விசேஷம் என்னன்னாக்க, உங்களுடைய ராசியான மகரத்தை பிரகஸ்பதியான குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு. எது வரையிலும் பார்க்குறாரு? மே மாதம் வரையிலும் பார்க்குறாரு. அப்போ மே மாதம் வரையிலும் பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்நிய தேசங்களுக்கு சென்று அங்கு மேற்படிப்பு படிக்கணும், அங்கே உத்தியோகம் பார்க்கணும், அங்கே தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு வேண்டிய பிஆர், பர்மிட், சிட்டிசன்ஷிப்பு இது மாதிரி எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இதை தவிர பார்த்தோம்னாக்க உங்களுடைய ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான், வாக்குஸ்தானத்தில் சில குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் பேசுகிறத மற்றவங்களால தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் யாருக்கிட்டையும் ஆர்கியூமெண்ட் வேண்டாம். ஆர்கியூமெண்ட் நமக்கு தான் பாதகமாக முடியும். அன்னெசரி டிபேட்டு, அன்னெசரி ஆர்கியூமெண்ட்டு, வாக்கு வாக்கு கொடுக்கறது எல்லாமே பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் குரு பகவான் சனி பகவான் இருக்கிறதுனால குடுக்கல் வாங்கல்ல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த லேலாதேவி செய்கின்ற தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். உங்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வாங்கிட்டு கரெக்டாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பெரிய அமௌண்ட்டாக வாங்கிட்டு ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் மகர ராசி என்பவர்களுக்கு உண்டு. ஆனால் ஏமாற்றம் அப்படின்றது தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க பணம் கொடுக்கறதையே லேலாதேவி பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். இதே போல் மைன்ஸ் வேலைகள், மைன்ஸ் அப்படின்னாலே க நிலக்கரி போன்ற இயற்கை உரங்கள், இந்த நம்மளோட ஜார்க்கண்ட் மாநிலத்தில், ஒரிசா மாநிலத்தில் எடுக்கக்கூடிய அந்த தொழில் அதிபர்களுக்கும் சரி, அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்களுக்கும் சரி, சனி பகவானை பொறுத்தளவுக்கு டிரான்ஸ்போர்ட்ஸுக்கு அதிபதி அவர் தான், அதே போல் மைன்ஸுக்கு அதிபதியும் அவர் தான். அதனால் மைன்ஸ் வேலை பார்க்கக்கூடியவங்க, பில்டிங் வேலை பார்க்கக்கூடியவங்க, எம்சாண்ட் அப்படின்றது கருப்பு இதாக இருக்கும், அதை மாதிரி பார்க்கக்கூடியவங்க, பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடியவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு யோகமான ஆண்டுன்னு சொல்லலாமா? யோகமான ஆண்டுன்னு சொல்லலாம். அதே போல் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாலாம் ஆண்டு வாய்ப்பு கிடைக்காம வீட்டிலேயே முடங்கி இருந்தீங்க. முடங்கி இருந்தவங்க அத்தனை பேருக்குமே வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தா வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இங்கே இருக்கிற மாதிரி மும்மடங்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் வாங்கின கடன்களை அத்தனையும் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த ஆறு வருஷமாகவே பொருளாதாரத்தில் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. அவதிப்பட்டிருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே அஞ்சு மாதம் வரையிலும் குருவோடைய பார்வை உங்கள் ராசிக்கும், அதுக்கு அடுத்தது குரு மாறின பிறகு உங்களோட குருவோட விசேஷ பார்வையை ஒன்பதாம் பார்வை தனம், வீடு, வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் இந்த ஏற்றங்கள் இருக்கும். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க நீண்ட நாட்களாக வண்டி வாகனம்னு நினச்சவங்களுக்கு சைக்கிளில் போனவங்களுக்கு டூ வீலரும், டூ வீலர் போனவங்களுக்கு காரும், காரில் போனவங்களுக்கு லக்ஸரி காரும், அதை விட்டு சேடன் கார்கள் என்று வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுவரை ஒன்று கொடுத்த நேரத்திலிருந்து கஷ்டப்பட்டிருக்கிறவங்களுக்கு கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூமி வாங்கி பூமிக்காரர்கள் நல்லா இருக்கிறதுனால வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்பார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம்னா மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு ஏற்றமான ஆண்டாக இருக்குமா? ஏற்றமான ஆண்டாக இருக்கும். ஏன்னா குருவுடைய பார்வைப்படுறதுனால. சரி, ஒரு சில மகர ராசி என்பவர்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க கொடுக்கக்கூடிய அளவின் தன்மையை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படி ஏற்பட்டவங்க எந்த கோயிலுக்கு போயிட்டு எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்றத டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா ரெண்டு பேருமே. இப்போது இந்த கும்பராசிக்காரர்கள் சாரி மகர ராசிக்காரர்கள் வந்து அவனுடைய அதிபதி சனி சனி பகவான். அவரோ வந்து உங்களுக்கு ஏழரை சனியினுடைய காலமாக கடந்த ஒரு நாலரை வருஷ காலமாக இருக்கார். இன்னொரு ஒன்றரை வருஷ காலம் இருக்க போகிறார். அப்போது இந்த இன்னொரு ஒன்றே கால் வருஷம்னு வச்சுக்கிறீங்களேன். இந்த வருஷம் பிறந்ததுலேருந்து ஒன்றே கால் வருஷம். அப்போ இந்த ஒன்றே கால் வருஷத்துக்கு இருக்க போகிறார் அப்படிங்கிற போது உங்களுக்கு ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து பாதச்சனியாக இருக்கிறார். இந்த பாதச்சனியாக இருக்கும்போது சில நன்மைகளை இந்த குரு பார்க்க போகிறதுனால் சில நன்மைகளை செய்தாலும் சில தீமைகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால் திருநள்ளார் போய் சனீஸ்வர பகவானை போய் வழிபட்டுட்டு வர்றது நல்லது. இந்த திருநள்ளார் எங்கே இருக்குன்னு கேட்டால் பாண்டிச்சேரி ஸ்டேட்டில் காரைக்கால், காரைக்காலில் இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கார். நீங்கள் போ இங்கேருந்து போகிறவங்க காரைக்காலில் தங்க காரைக்காலில் தங்கலாம், திருநள்ளாறில் தங்கக்கூடாது. தங்குனா அவர் மேலும் பிடிச்சிக்கிட்டுருவார் அப்படின்னு சாஸ்திரத்தில் வந்து சொல்லியிருக்கிறாங்க முன்னோர்கள். அதனால் தங்குறது வந்து காரைக்காலில் தங்கணும், சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வந்துடணும். அந்த ஊரில் நைட்டு வந்து ஆல்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரம். அது மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரணும். சனிக்கிழமை அன்னைக்கு போய் தொழுகிறது சிறப்பு. இங்கே வந்து டெய்லி வந்து ஒரு விநாயகரை போய் வணங்குறதும், சனிக்கிழமைகளில் வந்து ஆஞ்சநேயரை வணங்குறதும் இதெல்லாம் வந்து சால சிறந்ததாக இருக்கும். இதெல்லாம் தீபம் ஏற்றி வழிபடணும். சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வரனுக்கும் தீபம் ஏற்றி வழிபடலாம், ஆஞ்சநேயருக்கும் தீபம் ஏற்றி வழிபடலாம். ஒரே ஒரு தடவை மாத்திரம் திருநள்ளாறு சென்று வழிபட்டுட்டு வரணும் சனிக்கிழமை அன்னைக்கு. இது போக உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுக்கு நடக்கக்கூடிய திசையோ புத்தியோ எது சரியில்லையோ அது சரியில்லாமல் இருக்கும் பட்சத்தில் அந்த தெய்வத்திற்கு, அதாவது நவகிரகத்தில் இருக்க தெய்வத்திற்கு, அந்த கிழமை அன்னைக்கு உண்டான தெய்வத்திற்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அதனால் வரக்கூடிய விளைவுகளில் இருந்து நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் astro KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மகரத்தை பொறுத்தவரை ஒரு சிகரத்தை தொடக்கூடிய அளவிற்கு இந்த வருடம் இருக்க போகிறது.
ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்தில் குரு சென்றாலும் புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அது வந்து சுபக்கடனாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் நிச்சயமாக கவனம் தேவை. குடும்பத்தில் சிறு சிறு சஞ்ச சச்சரவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் கணவி கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் மூலியமாக போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். புதிய வேலை மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பாத சனியாக இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்கோ. ராகுவும் சேர்ந்து அங்கே வர இதன் மூலியமாக பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் பேச்சில் அதிகமாக பேசக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். மிகவும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. பண வரவிற்கு தடங்கள் இல்லை, பொருள் வரவிற்கு தடங்கள் இல்லை. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக அமையும். இது ஒரு சிகரமான வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமையும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.